வாங்கின கடனை திருப்பி கொடுக்க வக்கில்ல, நீ எல்லாம் ஏன் கடன் வாங்குற? பணம் கொடுத்து பத்து மாதம் ஆகுது, இன்னும் வட்டி கூட தரல.
ஐயா ஐயா, வேலை இல்லாம தவிக்கிறையா, கொஞ்சம் கருணை காட்டுங்க ஐயா.
ஒண்ணு செய்யி, முதலும் வேண்டாம் வட்டியும் வேண்டாம், இந்த குட்டியும் கொடு.
ஐயா, இன்னைக்குதான் நம்ம ஊருக்கு ஆம்பளை சிங்கம் வந்திருக்கு. என்னைய அப்படி பாக்குற? நேசமா தான் சொல்றேன், நீ ஆம்பளை சிங்கமே தான். என் பேர் என்ன தெரியுமா? வள்ளி. இதான் என் ஊரு.
தம்பி, நீங்க யாரு, எந்த ஊரு?
என்ன இது ஒண்ணு சொல்லாம போறாரு? எங்க போறீங்க?
லட்சியத்தை தேடி.
லட்சியத்தை தேடியா? ம்.
என்னடி கண்ணு, சௌக்கியமா?
சௌக்கியம் தாண்டா கஜபதி.
டாவா? நீ அழகா இருக்கிற, அதனாலதான் உன் மேல எனக்கு கோவமே வர மாட்டேங்குது.
நீ அசிங்கமா இருக்க, அதனாலதான் எனக்கும் உன் மேல கோவமே வர மாட்டேங்குது. வழி விட போறியா இல்லையா?
என்னடி செய்வ?
என்ன தொட்ட
தொட்டேன். நல்லாதான் இருக்குது. காரி துப்பிட்டா போற, ஈரு உன்னை கடிச்சு துப்ப வைக்கிறேன்.
ம் ம்
எழுதுங்க.
ஏண்டா லவ் லெட்டர் எழுதுறதுலாம் ஓல்டு ஸ்டைல்ரா.
உதவாங்க தைரியம் இருந்தா நேர்ல போய் I love யூன்னு சொல்லுங்க. அதுக்கும் தெம்பு இல்ல. ஓல்ட் is gold. எழுதுங்க தலைவரே, தைரியமா எழுதுங்க.
பிள்ளையாரப்பா, எதுக்கும் ஏசுநாதரை போட்டுருவோம். அன்புள்ள மேரிக்கு. நம்ம கையெழுத்து எப்படி இருக்கு பாரு.
அன்புள்ள மேரிக்குன்னு எழுதுறதுக்கு பதிலா அன்புள்ள மாரிக்குன்னு எழுதிருக்கிறீங்களே.
ஐயோ, அப்புறம் ஆம்பளை கிட்ட இருந்து பதில் வர போதுரா?
இதெல்லாம் வானாம் தலைவரே, அன்புள்ள இவளேன்னு எழுதுங்க.
கரெக்ட், அதான் பெட்ரு. நாளைக்கு எதனா அடிக்கடி பிரச்சனை வந்தாலும் நான் இல்லை நைட்டை நழுவிடலாம் பாரு. அன்புள்ள இவளே.
வாத்தியாரே கொடுங்க, நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன்.
நீ போறியா? சீதையை பார்க்க அனுமான் அனுப்பிச்சதாலதான் சிலோனே எரிஞ்சு போச்சு. இதை யாருக்கிட்ட கொடுக்கறதுன்னா
அண்ணா சில்லு கொடுங்கண்ணே, அண்ணா சில்லு கொடுங்கண்ணே.
இங்க வா. அங்க ஒரு அக்கா கூலிங் கிளாஸ் கண்ணாடி போட்டு உட்காந்துருக்குல்ல, அது கையில இந்த லெட்டர் கொண்டு கொடுத்துட்டு வா.
அதுக்கு நீங்க என்ன கொடுப்பீங்க?
நல்லா இருக்கு வச்சுக்க.
நாலாவா? விலைவாசிக்கிற இந்த காலத்துல நீங்க கொடுக்குற நாள்ல ஐஸ் வாங்க கூட பத்தாது.
எவ்வளவுதாம்மா வேணும்?
அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு ரூபாயாச்சும் கொடுங்க.
என்கிட்ட இருக்கிறதே அதானே, வச்சுக்க.
ம், அந்த அக்கா எப்படி இருப்பாங்க சொல்லுங்க.
அது சரி, தொழிலை சுத்தமா செய்யறேன். அந்த அக்கா கூலிங் கிளாஸ் கண்ணாடி போட்டிருப்பாங்க, பக்கத்துல இன்னொரு அக்கா இருப்பாங்க. கூலிங் கிளாஸ் போட்டிருக்க அக்கா கிட்ட நீ இதை கொடுக்குற. இந்த பொண்ணு சொல்லிதான் விலைவாசி ஏறினதே தெரியுது.
உனக்கு ஒண்ணு தெரியுமா?
என்ன
இந்த கண்ணாடிய போட்டா ரொம்ப ஜில்லுன்னு இருக்குடி.
ஏண்டி, அதுல என்ன ஏர் கண்டிஷனா இருக்கு?
போட்டுதான் பாரு.
கொண்டா. ஆமா மேரி, நீ சொன்ன மாதிரி ஜில்லுன்னு தான் இருக்கு.
பாப்பா டேய் ஹீரோ, என்ன காப்பாத்துடா.
அக்கா, ஒரு அண்ணன் இந்த லெட்டர் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு.
அன்புள்ள இவளே.
அம்மா, என் மகளுக்கு காதல் கடுதாசியா? என்ன எழுதியிருக்கா? அன்புள்ள இவளே, என் உயிரே உனக்காக, நிலவே மலரே, உன்னை பார்த்தால் பசி தீரும், உன்னை நினைத்தாலே இனிக்கும், என் இதய கனி, என் இளமை ஊஞ்சல் ஆடுகிறது, ஆடு ஆடும் தொடப்ப கட்ட,
எங்கடா
தொடப்பு கட்ட கேட்டாங்களே.
தென்றலே என்னை தொடு, டார்லிங் டார்லிங் டார்லிங், நீ தென்றல் தொடாத மலர், ஆண் பாவம் பொல்லாதது, நீ சரி என்று சொன்னால் எனக்கு மனைவி ரெடி ரெடி, நீ இல்லை என்றால் நான் சுவர் இல்லாத சித்திரம், சாட்டை இல்லாத பம்பரம், கம்மு நாட்டி செருப்பால் அடிக்கணும்.
அதெல்லாம் அதுல இருக்காத.
நான் சொன்னேன்டா அவனை செருப்பால் அடிக்கணும்னு. என் கேள்விக்கு என்ன பதில்? இப்படிக்கு ரசிக. பாத்தியாடா, பேர் கூட போட தைரியம் இல்லாத துப்பு கட்ட முண்டம் முண்டம். இவெல்லாம் ஒரு ஆம்பளை, இவனை என்ன செய்யலாம்?
அவன் யாருன்னு கண்டுபிடிச்சு கட்டி வச்சு உதைக்கணும்.
எழுதுற கைய ஒடிக்கணும்.
யாரோ யாருக்கோ எழுதிட்டு இப்படி ஏடா கூடமா மாட்டிக்கிட்டான். பாவம் அப்புராணி. இத போய் பெருசு பண்ணிட்டு விடுங்களேன்.
என்னங்க நீங்க சொந்த அண்ணன் நீங்களே இப்படி சொன்னா எப்படி?
ஆமா அண்ணன் தான் இல்லைங்களே. இப்போ நல்லா பாருங்க, அன்புள்ள இவளேன்னு எழுதிருக்கான். அந்த இவளை ஏன் நீங்களா இருக்கக்கூடாது?
ஐயோ இல்லண்ணே, அந்த பொண்ணு லெட்டர் என்கிட்ட தான் கொண்டு வந்து கொடுத்தா.
மா நீ சின்ன பொண்ணுமா, இதெல்லாம் உனக்கு புரியாது. இப்போ வாசல்ல நீ உட்காந்துருக்க, நானும் உட்காந்துருக்கேன். அம்மா வராங்க, நானும் அம்மானு கூப்பிடுறேன், நீ அம்மானு கூப்பிடுற. நான் பெரியவன் தானே, பெரியம்மான் தானே கூப்பிடணும். நான் அப்படி கூப்பிடலையே. ஏமா கரெக்ட் தானே? இப்போ நல்லா யோசிச்சு பார்த்தேங்க, இது உங்களுக்கு தானே வந்திருக்கு.
என்னது
நீங்க படிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியுங்க. ஏன்னா உனக்கு எதனா குழப்பம் இருக்கு?
இல்லையே.
நமக்கு இல்லப்பா. ஏங்க உங்களுக்கு
இந்த லெட்டர் எழுதுனது யாருன்னு நான் கண்டுபிடிக்கிறேன்.
மேரி, என்னத்தம்மா தேடுற? சலபல சலபல சலபலன்னு.
மெக்கானிக் ஒருத்தர் ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பில் கொடுத்தாரு, அதை தான் தேடிட்டு இருக்கேன்.
மெக்கானிக் பில்லா? வா என்னோட வா, நான் தர்றேன். வா வா வா, இரு பார்த்து சொல்றேன். ஆ, இது வந்து எங்க பாட்டி செத்து போன சுடுகாட்டு பில்லு. இது வந்து எங்க பெரிய நைனாவுக்கு கண்ணு ஆபரேஷன் பண்ணனே அந்த பில்லு இது. ஆ, இதோ மாட்டிக்கினாமா மெக்கானிக்கு மாட்டிக்கினா. ஏமா போண்டா மோட்டார் பைக் ஒண்ணுதா?
என்னது போண்டாவா? போண்டாவும் இல்ல வடையும் இல்ல, ஹோண்டா.
போண்டாவா? இதுல என்ன எழுதிருக்கு பாரு.
ஹாய், இதேதான் இதேதான். ரெண்டு கையெழுத்து ஒரே மாதிரி இருக்கே, அப்படின்னா?
அன்புள்ள இவளேன்னு எழுதிருக்கு. அந்த இவளையா நீங்களா இருக்கக்கூடாது? நான் சொல்றேன், நீங்க நல்லா படிச்சு பாருங்க. இது உங்களுக்கு தாங்க. ஐயோ
ம், அந்த லெட்டரை யார் எழுதுனதுன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ரொம்ப சந்தோஷங்க. அதுக்கு இப்ப என்னங்க?
அந்த ஆளைத்தான் இப்ப நான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
எதுக்கு
அவருக்கு பதிலுக்கு நான் லவ் லெட்டர் கொடுக்க போறேன்.
கொடுக்க போறீங்களா? அது எதுக்குங்க லெட்டர்ல? நேரடியா கொடுத்துருங்க. வாங்க.
என்னடா பகல் கணக்கு கண்டுகிட்டு இருக்க?
அண்ணனுக்கும் அன்னிக்கு லவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அண்ணியா? யாருடா?
நம்ம மேரிக்கும் பாண்டியனுக்கு லவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அதுக்கு நீ ஏன்டா கனவு காண்ற?
அவங்க கனவு கண்டா பழசு, நான் கனவு கண்டா புதுசு.
பெரிய புதுசு.
ஆமா, நான் ஏன் உங்களை லவ் பண்றேன் தெரியுமா?
தெரியலையே.
சொன்னா கோச்சுக்க மாட்டீங்களே.
ஆஹா
உங்க அழகான திருட்டு மொழிதான்.
ஆஹா. நான் ஏன் உன்னை லவ் பண்றேன் தெரியுமா?
ஏன்?
யாருமே லவ் பண்ணாத என்ன தைரியமா துணிஞ்சு நீ லவ் பண்ண பத்தியா? அந்த தைரியத்துக்காக என்னுடைய அழகியே உனக்கு தியாகம் பண்ணிட்டேன்.
ஆனாலும் உங்களுக்கு குறும்புதான். ஐயோ,
பதிலுக்கு நானும் குத்திடுவேன், அது அவ்வளவு நல்லா இருக்காது.
நேத்து முளைச்ச சுண்டைக்கா நீ என்ன தைரியம் இருந்தா என் மகனை காதலிப்ப? நான் சொல்றேன், இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்காது. இப்படி எல்லாம் நான் சொல்லுவேன் தானே நினைக்கிறீங்க? மேரிக்கண்ணு, நீ தான் என் மருமக.
அப்பா கிட்ட வந்து நீங்களே பொண்ணு கேளுங்க.
அம்மா, எப்படியாவது ஃபாதர் கிட்ட கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கிடுமா?
ஆமா அத்தை, வாக்கு கொடுத்துட்டா மாறவே மாட்டாரு.
ஏமா பயப்படுறீங்க?
எங்கடா பயந்த?
இல்ல வேணான்னு சொல்லிடுவாரோன்னு.
ஏன் வேண்டாம்னு சொன்னா? என் பையனுக்கு என்ன குறைச்சல?
வந்து ஜாதி
ஜாதி என்னடா ஜாதி? அவர் மட்டும் ஜாதிய பத்தி பேசட்டும்.
என்னம்மா சொல்லுவ?
எல்லா ஜாதிக்காரனும் மனுஷன் தான். எல்லா மனுஷனும் என் பையன் ரிப்பேர் பண்ற மோட்டார் சைக்கிள் மாதிரி தான். மனுஷனுக்கு ரெண்டு கை இருக்கு, மோட்டார் சைக்கிளுக்கு ஹேண்டில் பார் இருக்கு, இதுக்கு ரெண்டு சக்கரம் இருக்கு, அவனுக்கு ரெண்டு கால் இருக்கு, இதுக்கு இன்ஜின் இருக்கு, அவனுக்கு இதே இருக்கு அப்படின்னு பேசி அவர் கண்ணுல விரல விட்டு ஆட்டிட மாட்டேன்.
போங்க போங்க, இதே மூட்ல போங்க.
போங்க போங்க, இதே மூட்ல போங்க. ஃபாதர் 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 ஃபாதர், இதோ ஃபாதர். ஃபாதர்,
வாங்க. என்ன இவ்வளவு அவசரமா வர்றீர்கள்?
அவசரமாவா வந்தேன்?
என்ன சமாச்சாரம்?
நல்லா இருக்கீங்களா ஃபாதர்?
என்ன பாருங்க, எப்படி இருக்கேன்?
ம், நல்லா இருக்கீங்க ஃபாதர்.
வந்த விஷயத்த சொல்லுங்க.
இந்த கல்யாணத்தை பத்தி எனக்கு தான், உங்களுக்கு நான் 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 மாறிக்கிட்ட பேசிக்கிறேன்.
யாருக்கு? எந்த மாதிரி கிட்ட?
மேரி உங்க பொண்ணு
உங்க உடம்புக்கு என்ன?
நல்லா தான் இருந்தேன், இப்பதான் ஒரு மாதிரியா இருக்கு.
சீக்கிரம் போய் டாக்டர் பாருங்க.
பாத்துறேன்.
ஆ, சீக்கிரம்.
Doctor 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 inspector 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 inspector.
Good morning father.
Good morning Lawrence. உங்க அக்கா எப்படி இருக்காங்க?
உடம்பு நல்லா தான் இருக்கு, மனசு தான்.
நீ ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா உங்க அக்காவுக்கு மனசு சரியா போயிடுது. பொண்ணு எங்க இருக்கு சொல்லு, நானே பாக்குறேன்.
பொண்ணு நானே பார்த்துட்டேன் ஃபாதர்.
Very good. அப்படின்னா பொண்ணை பெத்தவங்கிட்ட போய் கேட்க வேண்டியதானே.
என்னன்னு கேக்குறது ஃபாதர்?
ஃபாதர் ஃபாதர் உங்க பொண்ணை எனக்கு பிடிச்சிருக்கு, கட்டி கொடுங்கன்னு கேளு.
ஃபாதர், உங்க பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு கட்டி கொடுங்க.
வெரி குட், அப்படிதான் கேட்கணும்.
கேட்டேன் father.
What you mean?
I mean, உங்க பொண்ணு மேரிய நான் நேசிக்கிறேன் ஃபாதர்.
போலீஸ்காரன் இல்லையா? எந்த விஷயத்தை எந்த நேரத்துல எப்படி பிரசன்ட் பண்ணலாம்னு தெரிஞ்சு வச்சிருக்கிறேன். ஓகே my dear boy, என் பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறத பத்தி எனக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது. ஆனா ஒரு விஷயம், மேரிய பத்தி உங்ககிட்ட ஒரு முக்கியமான சமாச்சாரம் சொல்லணும்.
என்ன ஃபாதர்?
Hi Lawrence, bye.
Good morning Mary.
நாம அப்புறம் பேசிக்கலாமே. ஆ,
என்னப்பா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க?
<laughs> உனக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னா எனக்கு சந்தோஷமா இருக்காதாமா?
கல்யாணமா? வாக்கு கொடுத்துட்டீங்களாப்பா?
கொடுத்துட்டேன். உனக்கு சம்மதம் தானே?
பூரண சம்மதம்ப்பா.
Very good. நீ மறுக்க மாட்டேங்கிற நம்பிக்கையில தான் இன்ஸ்பெக்டர் லாரன்ஸுக்கு உன்னை கட்டி வைக்க போறேன்.
நான் என்னடா பண்றது, ஒத்திகையெல்லாம் நல்லா தான் பாத்துக்கிட்டு போனேன். அங்க போய் அவரை பார்த்த உடனே வார்த்தையே வர மாட்டேங்குது, நாக்கெல்லாம் ஒட்டிக்குது.
அண்ணா நான் வேணா போய்.
வஜர, நான் போயிட்டு வரட்டா?
என் நேரம்டா ஆப் ட்ரௌசர் போட்டு தான் எனக்கு சம்மந்தம் பேசுறீங்க. நானே ஃபுல் பேண்ட் தான் போட்டிருக்கேன். இப்பயே போய் கேட்டு வந்துடுறேன்.
பாண்டியனா, ஆச்சரியமா இருக்கே, நீ கர்த்தரை கூட வணங்குறது உண்டா?
ஃபாதர், நமக்கு எம்மதமும் சம்மதம். சாமி பேதமோ ஜாதி பேதமோ கிடையவே கிடையாது. எல்லோரும் வாழ்க, இதான் நம்ம பாலிசி. இப்போ பாண்டியன் ஒரு பையனை யாருக்குமே தெரியலன்னு வச்சுங்க, அதுக்காக நான் வருத்தமே பட மாட்டேன். ஆனா பாண்டியன் ஒரு பையன் இருக்கிறான், அவன் ரொம்ப அயோக்கிய பையன் அப்படின்னு மட்டும் பேர் எடுத்துக்கூடாது. இதான் நம்ம ரூட்டு.
<laughs> உன்னை சாதாரண மெக்கானிக் நினைச்சேன், பெரிய தத்துவம் எல்லாம் பேசுறியே.
என் மூலதனமே பேச்சு தான் ஃபாதர். என் பேச்சு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனா புரியல.
நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இதையும் புரியலன்னு சொல்றாதீங்க. உங்க பொண்ணு மேரிய பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பொண்ணு நினைக்கலையே, புரியலையே.
நான் நினைக்கிறேனே, புரியும்படியாக சொல்லிடுறேன். உங்க பொண்ணு மேரிய நான் கல்யாணம் பண்ணிக்க விரும்புறேன்.
இப்பதான் புரியுது. I'm sorry my dear son. என் பொண்ணு மேரியே இன்ஸ்பெக்டர் லாரன்ஸுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா வாக்கு கொடுத்துட்டேன்.
இப்ப எதுக்கு அழுற? ஒரு கடவுள் இருந்தாலும் காப்பாத்துவாருன்னு சொல்லுவாங்க. நம்ம விஷயத்துல ஆளாளுக்கு ஒரு கடவுள். ரெண்டு பேரும் பார்ட்னரா சேர்ந்து நம்மளை சேர்த்து வைப்பாங்க. பேசாம இரு.
இந்த தடவையும் கொளுத்துற வேலை தானா?
நோ, இந்த தடவை கெடுக்கிற வேலை.
<laughs> யார?
இந்த பாதிரியார் மாவ மேரிய.
மேரி.
ம்.
காளியம்மா, எங்க அண்ணனுக்கும் மேரிக்கும் கல்யாணம் நடந்தே தீரணும். அப்படி நடந்துட்டா நான் ஈர துணியோட வந்து உன் கோவில் அங்க பிரதட்சணம் செய்யறேன்.
கவலைப்படாதடி, இப்போ உனக்காக தான் வேண்டிக்கிட்டேன். உங்க கல்யாணம் நிச்சயம் நடக்கும்.
எனக்கு என்னமோ நம்பிக்கையே இல்லடி.
இந்த காளியோட மகிமை உனக்கு தெரியாது. காளி மனசு வச்சா எது வேணாலும் நடக்கும்.
இந்த காளி மனசு வச்சாலும் எல்லாம் நடக்கும்.
ஐயோ, யாராவது வாங்களே!
டாக்டர், மேரியை நான் பார்க்கலாமா?
நீங்க பார்க்கலாம், ஆனா அவங்களால உங்களை பார்க்க முடியாது.
ஏன் டாக்டர்?
அவங்களுக்கு பார்வை நரம்பே பாதிச்சிருச்சு.
மேல்நாட்டுக்கு கூட்டிட்டு போனா சரிப்படுத்த முடியாதா டாக்டர்?
எங்க போனாலும் முடியாது.